எல்லாம் பண்ணுன்னா தலையெழுத்தா இது இந்த ஆளுக்கு.
ஏய், இன்னும் கொஞ்ச நாள் தான் அவர் சேஃப்டி பண்ணிட்டேன்னு வை, நம்மளுக்கு செட்டிங் பண்ணி தரேன்னு சொல்லிடு.
பண்ணுவான். செட்டிங் பண்றான் தான் வெளியே போக வேண்டியதுதானே, எதுக்கு நம்ம கிட்ட சேஃப்டி கேக்குறான்?
என்ன அர்த்தம்? வெளியே யாரும் நம்பல, நம்மள நம்பரா இருந்தாலும் அர்த்தம்.
ஆமா ஆமா, நீ தான் இருந்தாலும் நம்பி நிக்கிற. மலேசே, இப்ப என்ன ஊருல கீரை ஒட்டி ஆள் ஆகணும், அதுக்கு அந்த ஆள் சப்போர்ட் வேணும் அதானே? அதை நான் பாத்துக்கிறேன். அந்த ஆளை போலீஸ்ட்ட தூக்கி குத்துடலாம்.
நீ தேவையில்லாம பேசினுக்கிற, அப்புறம் நான் எதாவது பண்ணிட்டேன்னு வை,
என்ன பண்ணுவ? இவ்வளவு நாள் அவன் கூட தானே இருந்தோம், என்ன பண்ணா நமக்கு? இப்ப கூட ரிஸ்க் எடுத்து 3.5 கிலோமீட்டர் நடந்து வந்துக்கிறோம், என்ன பிரயோஜனம்? மலேசே, நீ ஒரு ஆள் தான் இருந்தாலும் முட்டு குத்துனுக்குற, எப்படியும் தடி இந்த கண்டுபிடிச்சிருவான், மாட்டணும்னு வை, ரெண்டு பேர் லைஃபும் காலி. அதான் சொல்றேன், பின்னச்சிடலாம்.
என்னை மீறி எவனும் ஒரு கொடுக்க முடியாதுண்ணே. போட. வருமா வக்கீல பார்த்து தான் வரேன். உனக்கு கொஞ்ச நாள் ஐடியா சொல்லிட்டாரு. இந்த இடம் சேஃப்டி தானா, நம்மள மீறி எதுவும் நடக்காது. நீ தைரியமா இரு. தடியெல்லாம் அங்கே உள்ள வரவே முடியாது. ஒரு வேளை தடி உள்ள வருதுன்னு வையேன், அது நான் சொன்னா மட்டும் தான் நடக்கும். நோ, அதெல்லாம் நடக்கவே நடக்காதுண்ணா. என்ன
எங்கடா டொமேட்டோ சாஸ்?
நோ, நான் போறேன், உனக்கு டொமேட்டோ சாஸ் வந்துடும்.
ஏய், எனக்கு டொமேட்டோ சாஸ் வரணும்.
வந்துடும்.
இப்ப கூட ரிஸ்க் எடுத்து 3.5 கிலோமீட்டர் நடந்து வந்துக்கிறோம், என்ன பிரயோஜனம்?